கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எந்த இடத்தில் நாம் வாழ்ந்தாலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு துணை நிற்கிறார், நம்மை விசாரித்து நம்மை நடத்துகிறார். கலங்காதிருங்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஆறு மூன்று. அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்திற்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். அன்புக்குரியவர்களே, யாக்கோபுக்கு தேவன் கொடுக்கிற மகா பெரிய தைரியம் இங்கே வெளிப்பட்டிருக்கிறது. எகிப்திற்கு போ என்று சொன்ன பொழுது எகிப்தை குறித்து அவன் பயப்படுகிறான். எகிப்தின் இருள் என்னை மூடிவிடுமோ, எகிப்தின் கொடுமை என்னை நாசம் பண்ணி விடுமோ, எகிப்திலே நான் செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யப்பட முடியாமல் போய்விடுமோ என்று அங்கலாய்த்த பொழுது ஆண்டவர் கேரண்டியா அவனுக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவனை தைரியப்படுத்தி அவனை பலப்படுத்தி அவனோடு தெளிவாய் திட்டமாய் பேசுகிறார். யாக்கோபே, பயப்படாதே, நான் உன் பிதாக்களின் தேவன், அவர்களை நடத்துனது போல உன்னை நடத்துவேன். எகிப்தில் இருக்கிற ஒன்று உன்னை சேதப்படுத்த முடியாது, அந்த இரவு உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த தேசத்திலே உன்னை மிகவும் சிறப்புள்ளவனாய், மேன்மை உள்ளவனாய், உயர்ந்தவனாய் உன்னை நான் வைப்பேன், நீ கலங்காதே என்று கர்த்தர் திரும்ப திரும்ப யாக்கோபை பலப்படுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, நீங்களும் ஒருவேளை இருக்கிற இடத்தை குறித்தோ, வேலை செய்ய போகிற இடத்தை குறித்தோ, வாழ போகிற இடத்தை குறித்தோ கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று உங்களுக்கு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை தேற்றுகிறார். ஒருவேளை வாழும் இடத்தில் எதிராளிகள் இருந்தாலும், வாழ போகிற இடத்தில் எதிராளிகள் இருந்தாலும், கர்த்தர் எதிராளிகளை தாழ்த்தி உங்கள் தலையை உயர்த்துவார். அல்லேலூயா. யாக்கோபை வாழ வைத்த தெய்வம் உங்களை வாழ வைப்பார். கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே பதட்டத்தோடும் பயத்தோடும் வாழ்க்கை குறித்து, வாழ வேண்டிய ஸ்தானத்தை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல தைரியத்தை ஊட்டி ஆறுதல் படுத்தி அவர்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.